வணக்கம் சொந்தங்களே, அம்மா சொன்ன மாதிரி YouTube சேனல் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதனால தான் அந்த வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு YouTube சேனலை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, அதை வந்து நம்ம எப்படி எப்படி கொண்டு போகிறது, அதில் எப்படி எப்படி வீடியோ போட்டு பணம் சம்பாதிக்கிறது எப்படி, அதெல்லாம் தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோலேயே வந்து ரொம்ப பேர் கேட்டிருந்தீங்கம்மா, எப்படிம்மா வீடியோ போடுறீங்க, எப்படிம்மா வீட்டில் இருந்தே வீடியோ போட்டு YouTube ல சம்பாதிக்கிறது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய கேள்வி கேட்டிருந்தீங்க. நம்ம சொந்தங்களுக்காசரம் மட்டும்தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் எடுத்துன்னு இருக்கிறேன். இப்போது ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறேன்னா, எங்கள் காலத்தில் வந்து ஒரு ரூபாய் சம்பாதிக்கணும்னா கூட ரொம்ப ரொம்ப கஷ்டப்படணும். ஆனால் இப்போ உலகம் மாற மாற வந்து என்ன ஆயிருக்குதுன்னா, இந்த ஆன்லைனில் மூலியமாக வந்து சம்பாதிக்கிறதுக்காக நிறைய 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 விஷயங்கள்லாம் எடுத்துன்னு வந்திருக்காங்க. நீங்கள் ஆன்லைனில் சம்பாதிக்கலாமே அப்படின்றதுனால எடுத்த உடனே இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க. எதா இருந்தாலும் அலசி ஆராய்ஞ்சிட்டு, எதா எது பண்ணுறதா இருந்தாலுமே அதை வந்து அலசி ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் பண்ணுறதுக்கான முயற்சியை பண்ணுங்க.
ஸோ வந்து என்னடா நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. ஆன்ட்டியை வந்து வச்சு சொல்ல வைக்கிறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணோம். பட் ஒரு சில வார்த்தைகள் வந்து ஆன்ட்டிக்கு இப்போ ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறதுனால சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கிறது வந்து கஷ்டமா இருக்கும் அப்படின்றதுனால சரி ஓகே நானே வந்து சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ வந்துட்டேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எப்படியெல்லாம் சம்பாதிக்கலாம், எப்படி வீடியோ கிரியேட் பண்ணணும், எப்படி அதை எடிட் பண்ணணும் அண்ட் எப்படி நீங்கள் அதை அப்லோட் பண்ணணும்னு ஏ டு இசட் ஃபுல்லாகவே வந்து இப்போ நானே வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சொல்லப்போனால் எனக்குமே வந்து இது ஃபுல்லாக தெரியவே தெரியாது, சுத்தமாக எனக்கு தெரியாது. நாங்கள் YouTube ஸ்டார்ட் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா பாவானால தான். ஸோ அவங்க தான் எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்லி கொடுத்தது. எங்களுக்கு மானிட்டைஸ்லேருந்து எல்லாமே அவங்க தான் வந்து அப்ளை பண்ணுவாங்க. அவங்க எனக்கு வந்து இப்போ சொல்லி கொடுத்துருக்காங்க எப்படி பண்ணணும்னு. நான் உங்களுக்கு அதை அப்படியே சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, எது எதுல சம்பாதிக்கலாம் அப்படின்றது தான். ஆன்லைன்ல எப்போதுமே நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்றது நீங்க பண்ணவே தேவையே கிடையாது. ஆன்லைனை பொறுத்த வரைக்கும் அப்படி பண்ணவும் பண்ணாதீங்க. எதுவுமே தெரியாம டக்குன்னு காசு போட்டுட்டு அதெல்லாம் வேண்டாம். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம நம்மளோட உழைப்பு மட்டுமே போட்டு எது எதுல வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாலு விஷயம் இருக்கு. YouTube, Instagram, Facebook, Moj, இந்த நாலு இருக்கு. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா YouTube, Instagram, YouTube, Moj and F B இது மூணுத்துலையுமே வந்து நீங்க வீடியோ போட்டாலே உங்களால சம்பாதிக்க முடியும். இன்ஸ்டாகிராம்ல வந்து வீடியோ போட்டா அந்த வீடியோக்கு வந்து இன்ஸ்டாகிராம் அமௌண்ட் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ இதான் வந்து பேசிக். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா எப்படி வந்து ஸ்டார்ட் பண்றது அப்படின்றது தான். ஸ்டார்டிங் பாயிண்ட் என்னன்னா, உங்களுக்காகன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நீங்க யூஸ் பண்ண மெயில் ஐடி இல்லாம புதுசா ஒரு மெயில் ஐடி அண்ட் அதுக்கான பாஸ்வேர்டை வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. அதை நீங்க வேற எந்த இடத்துலையுமே வந்து கொடுக்காதீங்க. ஸோ அதை ப்ரைவேட்டா நீங்க வந்து வச்சுக்கோங்க. அதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டே. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நீங்க வந்து எந்த கேட்டகிரியில வந்து வீடியோஸ் போட போறீங்க. இப்போ YouTube நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா YouTube ல சேனல் ஸ்டார்ட் பண்றது ரொம்பவே ஈஸி தான். ஜஸ்ட் நீங்க வந்து உங்களோட மெயில் ஐடி கொடுத்து YouTube ல கொடுத்து உங்களோட சேனல் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க வந்து எந்த கேட்டகிரியில வீடியோ போட போறீங்கன்றதை டிசைட் பண்ணிக்கோங்க. இப்போ நார்மலா YouTube ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில சேனல்ல எல்லா வீடியோஸுமே இருக்கும். குக்கிங் இருக்கும், விளாக்ஸ் இருக்கும், காமெடி இருக்கும், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸு, சாங் இந்த மாதிரி நிறைய போட்டுட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தப்பு பண்ணவே கூடாது. நீங்கள் ஒரு கேட்டகரி சூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த கேட்டகரி மட்டும்தான் நீங்கள் வந்து ரன் பண்ணணும். இப்போ வந்து நான் மினி விலாக் வந்து போடுறேன் அப்படின்னா நான் மினி விலாக்ஸ் மட்டும்தான் வந்து என்னால் போட முடியும். ஸோ நான் அதில் போயிட்டு வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போடுறேன் அப்படிலாம் வந்து போடவே கூடாது. ஸோ ஒரு கேட்டகரியை சூஸ் பண்ணி நீங்கள் அதே குக்கிங்னா குக்கிங் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கோங்க. ஸோ அது அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ குக்கிங் பண்ண போறீங்க அப்படின்னா முதல்லயே நீங்கள் என்ன குக் பண்ண போறீங்க, எப்படி பண்ண போறீங்கன்றத ஒரு நோட்ல எழுதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு கேமரா பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யாரையாச்சும் வச்சு நார்மல் ஃபோன் கேமராலே எடுக்கலாம். நாங்களாம் பார்த்தீங்கன்னா அப்படிதான் ஆரம்பித்தோம். நார்மல் ஃபோன் கேமராலே வந்து இப்போ வரையுமே அப்படிதான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். மைக்கு வந்து உங்களால் வந்து வாங்க முடியும் அப்படின்னா நீங்கள் ஸ்டார்டிங்கே வாங்குறது வந்து பெட்டர் தான். ஏன்னா YouTube ல வந்து நீங்கள் மைக் வச்சு எவ்வளோக்கு எவ்வளோ குவாலிட்டியான கண்டென்ட் வந்து கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரமாகவே வந்து மானிட்டைஸ்ன்றது ஆகிடும். சேனல் ரீச்ன்றது டக்குன்னு வந்து ஆகிடும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு நல்ல கேமரா குவாலிட்டி இருக்கிற மாதிரி ஒரு ஃபோன் எடுத்துக்கோங்க. மைக் யூஸ் பண்ணுங்க மெயினாக பேசுகிற டைமில். அதே மாதிரி குக்கிங் பண்ணி நீங்கள் அதை கரெக்டாக ஷூட் பண்ணுங்க. எடிட் பண்ணுறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் வந்து லாங் வீடியோலாம் எடுக்கிறீங்கன்னா எடிட்டிங் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நார்மலாக இந்த கைன் மாஸ்டர், விஎன் இந்த மாதிரி ஆப்ஸ்லேயே வந்து எடிட் பண்ணிக்கலாம். அது வந்து இப்போ வந்து நமக்கு ஃப்ரீயாகவும் கிடைக்குது. ஸோ அந்த எடிட்டிங் ஆப்ஸ்லேயே நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் எடிட் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னா உங்களோட சேனல் இருக்கும்ல, அந்த சேனலில் வந்து நீங்கள் உங்களோட வீடியோ வந்து அப்லோட் பண்ணணும். அந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா தம்ப்நெயிலும் கொஞ்சம் அழகா, தம்ப்நெயில்னா அந்த ஃப்ரண்ட்ல வைக்கிறோம்ல ஃபோட்டோ, அதை தம்ப்நெயில். ஸோ அந்த ஃபோட்டோவுக்கு வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கோங்க. அதாவது உள்ள என்ன கண்டென்ட் இருக்கோ அது ரிலேட்டடாக ஃபோட்டோ வந்து எடுத்துக்கோங்க. தம்ப்நெயில் பார்த்தீங்கன்னா அந்த பிக்சல் லேப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்கு. நீங்கள் அதுலேயே வந்து தம்ப்நெயில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிரியேட் பண்ணிக்கலாம். வீடியோ அப்லோட் பண்ணும்போதே உங்களோட தம்ப்நெயிலும் செட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் சேனல் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு மானிட்டைஸ்லாம் எதுவுமே இருக்காது. நீங்கள் டேரெக்டாக அப்லோட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச அளவு தம்ப்நெயில் அண்டு டைட்டில் இது ரெண்டும் க்ரியேட்டிவாக நீங்கள் வச்சாலே வந்து மோஸ்ட்லி வியூவர்ஸ் வந்து பார்க்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நீங்கள் வீடியோ போட்ட உடனே பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் ஏன் நூறு கணக்கில் கூட வீடியோ வந்து போகாது தான். கிளிக் ஆகுறதுக்கு அட்லீஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஆச்சு வந்து நீங்கள் ஒரு டைமிங் வச்சு அந்த டைமிங்கில் கரெக்டாக ரெகுலராக நீங்கள் வந்து வீடியோ போடணும். இப்போ லாங் வீடியோவும் நீங்கள் போடுறீங்க, ஷார்ட்ஸும் போடுறீங்க அப்படின்னா ரெண்டுத்துக்கும் அட்லீஸ்ட் ஒரு six to seven hours gap இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. காலையில் டுவெல் ஓ கிளாக் நீங்கள் ஷார்ட்ஸ் போடுறீங்கன்னா ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் இல்லை ஃபைவ் ஓ கிளாக் போல் நீங்கள் லாங் வீடியோ அப்படின்னு அப்லோட் பண்ணுங்கள். டைமிங் வந்து மெயினாக மெயின்டைன் பண்ணுங்கள். அப்படி பண்ணாலே உங்களோட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ரெக்கமெண்ட் ஆக சான்ஸ் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் என்னன்னா நம்மளோட சேனலுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க அண்ட் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் டென் மில்லியன் வியூஸ் வரணும். அப்படி இல்லைன்னா பெரிய வீடியோவில் ஃபோர் தௌசண்ட் வாட்ச் அவர், இந்த ரெண்டுத்துல உங்களுக்கு எது வந்துட்டாலுமே நம்ம மானிட்டைஸ் ஈஸியாக அப்ளை பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஃபோர் தௌசண்ட் ஹவர்ஸ் வந்துருச்சு, சப்ஸ்கிரைபரும் வந்துருச்சுன்னா நீங்கள் மானிட்டைஸ் அப்ளை பண்ணணும். அப்படி அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஆட்சென்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கணும். ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி தான் வாங்கணும் நம்ம. அதுக்கு நீங்கள் இதே மெயில் ஐடியும் யூஸ் பண்ணலாம், அது புதுசாக கிரியேட் பண்ணி யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோஸில் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து இப்போதைக்கு நம்மளால காட்ட முடியாது, ஏன்னா ஆட்சென்ஸ் நம்மளால புதுசாக வந்து வாங்க முடியாதுன்றதுனால நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நம்ம YouTube வந்து ஆட்சென்ஸ் வந்து எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தமிழில் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணாலே எல்லா வீடியோஸுமே வரும். அவங்களும் வந்து உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. நான் முடிஞ்ச அளவு உங்களுக்கு கீவேர்ட்ஸ் எல்லாமே கொடுத்துட்றேன், ஏன்னா உங்களுக்கு சர்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குன்றதுனால. ஸோ ஆட்சென்ஸ் எப்படி கிரியேட் பண்ணுறது, அதுக்கப்புறம் மானிட்டைஸ் எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த ரெண்டு விஷயமுமே YouTube ல நிறைய பேர் தமிழில் சொல்லி கொடுத்துருக்காங்க, ரொம்ப கிளியராக இருக்குது. நீங்கள் அதை வச்சே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பட் பேசிக் வந்து நீங்கள் கரெக்டாக வீடியோஸ் கிளியராக போட்டு ஆயிரம் சப்ஸ்கிரைபர், ஃபோர் தௌசண்ட் வாட்சிங் hour and ten million viewers, இது ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்று வந்து நீங்கள் கொண்டு வந்துடணும். ஸோ இது முடிஞ்சதுக்கு அப்புறம் மானிட்டைஸ் உங்களுக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் இந்த நாலாயிரம் வாட்ச் ஹவருக்கோ அப்படி இல்லைன்னா பத்து லட்சம் வியூவர்ஸ்க்கோ உங்களுக்கு அமௌண்ட் வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக வீடியோ போட்டு அதுக்கு எவ்வளோ வியூஸ் போகுதோ, ஸோ சப்ஸ்கிரைபர் வச்சு கண்டிப்பாக அமௌண்ட் வராது, வியூஸ் பொறுத்து தான். ஸோ ஆயிரம் வியூவர்ஸ்க்கு வந்து உங்களோட இப்போ நீங்கள் வந்து ஃபுட் கேட்டகிரி, இப்போ வந்து என்ன குக்கிங் கேட்டகிரி அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு டாலர் வந்து செட் பண்ணுவாங்க. Zero point sixty two seventy two அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாலர் செட் பண்ணுவாங்க. அப்படி இல்லை விளாகர்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஜீரோ பாயிண்ட் தேர்ட்டி த்ரீ அந்த மாதிரி வந்து செட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து சேனலோட பேஸ் பொறுத்து தான் இருக்குது நம்மளுக்கு வந்து டாலர் வர்றதுன்னு. பட் ஆயிரம் வியூஸ்க்கு கணக்கு பண்ணி தான் சொல்லி அந்த அமௌண்ட் வந்து நமக்கு வர ஸ்டார்ட் ஆகும். அப்படி இல்லைன்னா ஷார்ட்ஸில் வந்து நமக்கு அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆக சான்ஸ். ஸோ நீங்கள் ரெண்டுத்தையுமே பேலன்ஸாக இப்போ ஷார்ட்ஸும் போட்டு இது விளாக்ஸும் போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சீக்கிரமாகவே ஏர்ன் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி உங்கள் ஆட்சென்ஸ்க்கு எப்போ அமௌண்ட் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ஒன் மந்த்து ஃபுல்லாக நீங்கள் வீடியோ போடுறீங்க, இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து நூறு டாலர் வந்துருச்சு அப்படின்னா இந்த மந்த் இல்லாமல் அடுத்த மந்த் வந்து டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி நைன்குள்ளே தான் உங்களுக்கு வந்து கிரெடிட் ஆகும். ஒரு மாதம் வரையும் டைம் எடுக்கும் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து அமௌண்ட் வர்றதுக்கு. அதே மாதிரி தொண்ணூற்றி ஒம்பது டாலர் வந்துச்சுன்னா கூட அவங்க வந்து அமௌண்ட் கொடுக்க மாட்டாங்க. நூறு டாலர் நூறுக்கு மேலே வந்துச்சுன்னா மட்டும்தான் நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து டிரான்ஸ்ஃபரே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க. ஸோ என்ன பண்ணலாம், எப்படி மானிட்டைஸ் வாங்கலாம்னு சொன்னேன். பட் இதில் நீங்கள் பண்ணக்கூடாத ஒரு விஷயம், மெயினான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அடுத்த வீடியோஸை எடுத்து உங்களோட சேனல்ல அப்லோட் பண்ணவே கூடாது. அதுவும் மானிட்டைஸ் கிடைக்கிறப்பயும் சரி, மானிட்டைஸ் கிடைச்சதுக்கு அப்புறமும் சரி, நீங்க வந்து இந்த YouTube, இன்ஸ்டால மற்றவங்களோட வீடியோவை எடுத்து போஸ்ட் பண்றது இந்த மாதிரிலாம் நீங்க பண்றீங்க. அப்படி இல்லைன்னா ஏற்கனவே ஒரு சேனல் வச்சிருந்து அந்த சேனல்ல இருக்கிற வீடியோஸ் எடுத்து இந்த சேனல்ல நீங்க புதுசா அப்லோட் பண்றீங்க அப்படியெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா சேனல் பார்த்தீங்கன்னா போயிடும். ஸோ அப்படி எதுவுமே நீங்க பண்ணாதீங்க. மொதல் விஷயம் மானிட்டைஸ் கிடைக்கவே கிடைக்காது. காப்பி ரைட்ஸ்னு ஒரு இஷ்யூ இருக்கு, அண்ட் வந்து காப்பி கண்டென்ட்னு சொல்லி ஒரு இஷ்யூ இருக்கு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்க விட மாட்டாங்க. அதனால நீங்க மோஸ்ட்லி அப்படி எதுவுமே பண்ணாதீங்க. நியூவா கிரியேட் பண்ணுங்க, நியூவா கேமரால வீடியோ எடுங்க, அப்லோட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா YouTube ல நீங்க அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் இதுல பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இதையே நீங்க என்ன பண்ணலாம்னா ஷார்ட்ஸை இன்ஸ்டாகிராம்ல அப்லோட் பண்ணலாம். இன்ஸ்டா, ஃபேஸ்புக், மோஜ் இது மூணுத்துலயுமே பண்ணலாம். இன்ஸ்டா, ஃபேஸ்புக், மோஜ் ஃபேஸ்புக்ல பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட்ஸுக்கான அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிரெடிட் ஆகும். பட் இன்ஸ்டால வந்து அப்படி ஆகாது. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா அந்த காப்பிரைட்டோட இஷ்யூஸ். இப்போ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அடுத்து எப்படி YouTube ல சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிராண்ட் ப்ரொமோஷன்ஸ். ஸோ யூடியூபை மட்டுமே நம்பி காசு வருமா? ஆஹ் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, வீடு கட்டுறாங்க, கார் வாங்குறாங்க, என்னென்னமோ சொன்னீங்க. ஸோ அது யூடியூப்ல இருந்து மட்டுமே வருமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, ரொம்ப மில்லியன் கணக்குல வியூஸ் போகுது, அதுவும் போடுற வீடியோலாம் போகுதுன்னா ஓகே அப்படின்னு சொல்லலாமே தவிர, பட் இந்த ஆயிரக்கணக்குல வியூஸ் போறவங்களுக்கு, கொஞ்சம் வியூஸ் போறவங்களுக்குலாம் வந்து வீடு கட்டுற அளவுலாம் வந்து அமௌண்ட் வந்து வரவே வராது. ஸோ அப்படியெல்லாம் நம்பாதீங்க. அதுக்கு அப்படி போறவங்க கூட வீடு கட்டுறாங்க, கார் வாங்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் என்னன்னா பிராண்ட் ப்ரொமோஷன்ஸ் எடுக்கிறது தான். ஸோ ஒரு ஒரு YouTube நீங்க வச்சிருக்கீங்க, நல்லா உங்களுக்கு வியூஸ் போகுது, நல்ல ஒரு சப்ஸ்கிரைபர் லெவல் வச்சிருக்கீங்கன்னா உங்களை தேடி பிராண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வருவாங்க. நீங்க அவங்க கிட்ட வந்து அமௌண்ட் வந்து கோட் பண்ணலாம். இப்போ நம்மளே பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்ஸு, ஆன்ட்டியோட சேனல்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து பிராண்ட் ப்ரொமோஷன்ஸ் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரீச் இருந்தால் மட்டும்தான் அவங்க நம்ம கிட்ட வந்து வருவாங்க. ஸோ அதுக்கு நீங்க ரெகுலராக வீடியோ போடணும். எந்த பேஸ் செட் பண்றீங்களோ அது ரிலேட்டடாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிராண்ட்ஸ் வந்து வருவாங்க. ஸோ நாங்கள் லைஃப் ஸ்டைல்ன்றதுனால இப்போ வந்து ஃபே என்ன ஃபேஸ்க்கு போடுற க்ரீமாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா ஆன்டி குக்கிங்ன்றதுனால இந்த குக்கிங்க்கு சம்மந்தப்பட்ட பொருள் பிராண்ட்ஸாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை தேடி வருவாங்க. நம்ம கிட்ட வந்து அவங்க வந்து வீடியோஸ் பண்ணி கேட்கும்போது நம்ம ஒரு அமௌண்ட் வந்து கோட் பண்ணுவோம். அவங்க ஓகேன்னா அந்த அமௌண்ட்டுக்கு வந்து நம்ம கிட்ட வருவாங்க. மோஸ்ட்லி பார்கெயின் பண்ணி அமௌண்ட் பார்த்தீங்கன்னா அவங்க கம்மி பண்ணுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஒரு பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அமௌண்ட் வந்து சொல்லி அவங்க கிட்ட இருந்து பேசி நம்ம வந்து பிராண்ட்ஸ் வாங்கலாம். ஸோ அவங்களே தான் நம்மளை வந்து க கான்டாக்ட் பண்ணுவாங்க மோஸ்ட்லி. உங்களுக்கு உங்களால் வந்து கான்டாக்ட் பண்ண முடியும்னா நீங்களுமே போய் கேட்கலாம். கண்டிப்பாக கேட்டிங்கன்னா கூட சில பேர் வந்து பிராண்ட்ஸ் ஓகே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் தருவாங்க. அந்த ப்ரொமோஷன்ஸை வச்சு நீங்கள் YouTube ல பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணலாம். ஸோ இதான் வந்து ரெண்டு வழி YouTube ல வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கு. இன்ஸ்டாகிராம் வந்து அப்போ வேஸ்டா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நீங்கள் இன்ஸ்டாலையுமே ரெகுலராக வீடியோ போடுறீங்கன்னா மோஸ்ட்லி பிராண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது YouTube ல வர்றதை விட மோஸ்ட்லி பிராண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல இருந்து தான் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்களே. இன்ஸ்டால வந்துட்டு தான் உங்க YouTube சேனல் பார்ப்பாங்க அண்ட் உங்க இன்ஸ்டாவை பார்ப்பாங்க. இது ரெண்டுத்துலையுமே பார்த்து உங்களுக்கு ஒரு அமௌண்ட்னு கோட் பண்ணி உங்களை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் இன்ஸ்டாகிராமையும் பேலன்ஸ்டாக வந்து மெயின்டைன் பண்ணாதான் நம்மளால பிராண்ட்ஸ் ப்ரொமோஷன் எடுக்க முடியும். அதே மாதிரி ஈஸியாக வந்து அதாவது கொஞ்சம் நிறைய ஏர்ன் பண்ண முடியும். நீங்கள் YouTube சேலரி மட்டுமே நம்பினீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம். ஸோ பிராண்ட்ஸ் ப்ரமோஷனும் நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் செட்டில்மெண்ட்டுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் என்னென்னா சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நீங்கள் மெயில் ஐடி கிரியேட் பண்ணுங்க. உங்களுக்குன்னு யூடியூப்குள்ளே போயிட்டு YouTube சேனல் ஒன்று கிரியேட் பண்ணி அதில் உங்களோட ஓன் கண்டென்ட் வந்து அதில் போடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஓன் கண்டென்ட் இப்போ ஷார்ட்ஸாக இருக்குன்னா அந்த ஷார்ட்ஸை ஃபர்ஸ்ட் YouTube ல போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால, ஃபேஸ்புக், மோஜ் இந்த மூணுத்துலேயுமே வந்து அப்லோட் பண்ணுங்க. ஃபேஸ்புக்லேயும் மோஜ்லேருந்தும் உங்களுக்கு வந்து அமௌண்ட் கண்டிப்பாக வரும். எஃபியில் பார்த்தீங்கன்னா போனஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதுலேருந்து உங்களுக்கு அமௌண்ட் வரும். மோஜ்லேயுமே அதே மாதிரி தான் போனஸ். பட் அது வந்து அந்த அளவு வரலைனாலும் ஏதோ நமக்கு வந்து ஜஸ்ட் அப்லோட் பண்ணுறதுனால ஒரு அமௌண்ட் வருது அப்படின்றது வந்து நமக்கு பரவாயில்ல தானே. ஸோ அந்த மாதிரியும் உங்களுக்கு ஒரு அமௌண்ட் வரும். எஃபியில் பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டால பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி போனஸ்னு ஒரு ஆப்ஷன் வந்துச்சு. பட் வந்து இன்னும் அவங்க வந்து அதை ஃபுல்லாக வந்து கொண்டு வரல. ஸோ இப்போதைக்கு போனஸ் கிடையாது தான். பட் பிராண்ட்ஸ் கண்டிப்பாக வருவாங்க உங்களோட வியூவர்ஸ் பார்த்து. அதனால நீங்கள் அதுலேயுமே வந்து இந்த ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணுங்க. பட் வந்து இன்ஸ்டாகிராம்லேருந்து எடுத்துட்டு போயிட்டு YouTube ல வந்து அப்லோட் பண்ண வேண்டாம் என்ன கேட்டால். இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணீங்கன்னா வந்து வந்து கொஞ்சம் ரீச் ஆகுற வரையும் கண்டிப்பாக கஷ்டமா இருக்கும். பட் நீங்கள் ரெகுலராக வீடியோ போட்டுட்டே இருக்கீங்க, ஓன் கண்டென்ட் கொடுத்துட்டே இருக்கீங்க, நல்ல கண்டென்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா சீக்கிரமாவே ரீச் ஆகிடும். ஜஸ்ட் ஒரு வீடியோ கிளிக் ஆனிச்சுன்னா கூட நம்ம சேனல்ல உள்ள அத்தனை வீடியோஸுமே பார்த்தீங்கன்னா டக்குன்னு வியூஸ் போக ஆரம்பிச்சிரும். ஸோ நீங்கள் அதை கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக மானிட்டைஸும் ஆகும், அமௌண்ட்டு ஈஸியாக ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ சில பேர் சொல்கிற மாதிரி YouTube ல சம்பாதிக்கிறதுன்றது சும்மா எடுத்தோம் தோ வந்தோடனே சம்பாதிச்சிட்டோம் அப்படின்றது கிடையவே கிடையாது. பேக் எண்ட்ல நிறைய ஒர்க் இருக்கு. நீங்கள் அதை வந்து என்னன்னா இப்போ ஒரு வீடியோ போடுறீங்க, நீங்க ஒரு ஆயிரம் வீடியோ போட்டீங்க ரீச் ஆகல, ரெண்டாயிரம் வீடியோ போடுறீங்க ரீச் ஆகல அப்படின்னாலுமே நீங்க கண்டிப்பா விட்டுறவே விட்டுறாதீங்க. ஏதாச்சும் ஒரு வீடியோ வியூஸ் போக ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா கூட நீங்க போட்ட அத்தனை வீடியோவுமே கிளிக் ஆயிடும், செம்மையா வியூஸ் போய் நல்ல சப்ஸ்கிரைபர் ஏறிடும். ஸோ இதுல மெயின் விஷயம் என்னன்னா எவ்வளோ வியூஸே போகலைன்னா கூட மனசு கஷ்டப்படாம நீங்க ரெகுலரா பாத்தீங்கன்னா டெடிக்கேட்டடா வீடியோஸ் அப்லோட் பண்ணுங்க, டைமிங்க்கு பண்ணுங்க. ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு வீடியோ மட்டும் அப்லோட் பண்ணுங்க, ரொம்ப அதிகமா பண்ணாம. இதெல்லாம் கரெக்டா நீங்க பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு நாள் வந்து நமக்கு மானிட்டைஸ் ஆகும், நல்லாவே சம்பாதிக்கலாம். எங்களுக்கும் பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான், எடுத்தோடனே வீடியோஸ் போட்டோன்னே எல்லாம் போகல. அதே மாதிரி வந்து வீட்லயே மூணு சேனல் இருக்கு, மூணுமே வந்து எடுத்தோடனே போயிடுச்சு அப்படிலாம் வந்து கேட்காதீங்க. கண்டிப்பா எங்களுக்குமே வந்து அப்படிலாம் போகல. ஸ்டார்டிங் வந்து எங்களுக்கு தெரியும் இப்படிதான் இருக்கும், பட் ஒரு வீடியோ கிளிக் ஆயிடுச்சுன்னா எல்லாமே ஆயிடும்னு நினைச்சோம். அதே மாதிரி தான் ஒரு வீடியோ கிளிக் ஆனோன்னு எல்லாமே பார்த்தீங்கன்னா கிளிக் ஆக ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. ஸோ வந்து ஈஸியான ஒர்க் இது வந்து கிடையவே கிடையாது, எந்த ஒரு வேலையுமே ஈஸியானது கிடையாது. அதே மாதிரி தான் YouTube ல சம்பாதிக்கிறதும் ஈஸியான வேலை கிடையாது.
இதுக்கு மெயினா உங்களோட உழைப்பு மட்டும்தான். நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ இதுல உழைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம வந்து சம்பாதிக்கலாம். ஸோ வந்து ஒரு பழமொழியே இருக்கு, உழைப்பின்றி ஊதியம் இல்லைன்னு சொல்லிட்டு. அதே மாதிரிதான் YouTube உம் வந்து இந்த வீடியோ பார்த்தோன்னா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இதுவுமே சாதாரண விஷயம் கிடையாது அப்படின்ட்டு. உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு மட்டும் ஒரு ஆள் இருந்தா போதும், கண்டிப்பா நீங்களும் வந்து ஈஸியா இந்த பிளாட்ஃபார்ம்ல வந்து வந்துடலாம். ஸோ கொஞ்சம் கஷ்டப்படுங்க, ஈஸியா வந்து மேல வந்துடலாம். ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்ச அளவு நாங்கள் சொல்லியிருப்போம்னு நினைக்கிறோம். இன்னும் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே நாங்கள் முடிஞ்ச அளவு இன்னொரு சேனல் ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணி அது எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, மெயில் ஐடிக்கு கிரியேட் பண்ணுறதுலேருந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றது வரையுமே நான் வந்து அப்லோட் வந்து ஆன்ட்டியை வந்து பண்ண சொல்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, நம்ம அதையும் பண்ணலாம். என்ன ஆன்ட்டி வீடியோ முடிச்சுக்கலாமா?
கண்டிப்பாம்மா. நான் சொல்ல வேண்டியது என்னால் என்னால் சுத்தமாக பேச முடியல.
இவ்வளோ விஷயம் அவங்களால பேச முடியாதுல்ல.
அதை நான் என்னால் சுத்தமாக பேச முடியல. ஆனால் உங்ககிட்ட சொல்லிட்டுமே வீடியோ போடணுமே, சரி தப்பாக நினச்சிடக்கூடாது இல்லையா, அதனால தான் வந்து சரி ஆண்டி நான் பேசுகிறேன், நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து. ஏன்னா ஒரு சில வார்த்தைகள் வந்து இங்கிலீஷ் கலந்து வர்றதுனால எனக்கு பேசவும் வராது. தமிழ்லன்னா பேசிடுவேன், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் இல்லையா. கம்மனெல்லாம் கூட எனக்கு படிக்க தெரியாதுன்னு இவங்க தான் சொல்லுவாங்க. இங்கிலீஷ் இங்கிலீஷில் வர தெரியாது, தமிழில் வர்றது ஓரளவுக்கு படிச்சிருவேன். அதனால் வந்து சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சு. எங்கள் மருமக பார்த்து செய்யுங்க. கஷ்டம் இல்லாத எந்த வேலையும் நடக்காதம்மா. நம்ம சமைச்சு சாப்பிட்றது கூட கஷ்டப்படுறது, கஷ்டப்பட்டால் தானே நம்ம சாப்பிட முடியும், இல்லைன்னா சாப்பிட முடியுமா? அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுங்க. யார் யாருனாலும் ட்ரை பண்ண முடியுமோ ட்ரை பண்ணி பாருங்க.
கண்டிப்பா சக்சஸ் ஆகும். உங்களுக்கும் ஆல் the best.
சக்ஸஸாக நீங்களும் நல்லா ஆல் the best, நல்லா இருங்க.
ஆமா,
எதை நம்ம செலவுக்கு வந்து அடிச்சுன்னு போனால் கூட போதும் தானே, வீட்டிலேருந்து சம்பாதிச்சு.
அதே மாதிரி நீங்க சேனல் கிரியேட் பண்றீங்கன்னா நம்மளோட கமெண்ட்ஸ்ல வந்து உங்க சேனலோட நேம் வந்து கமெண்ட் பண்ணுங்க.
அந்த
நம்மளோட ஃபேமிலி எல்லாருமே அந்தந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டும் பண்ணுங்க.
நாங்களும் சப்போர்ட் பண்ணுறோம். உங்களுக்கு தெரியாததை கேளுங்க, நாங்கள் வீடியோ மூலியமாக சொல்லவும் சொல்கிறோம்.
நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
பாய்.
டாடா.